அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தொன்று ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி மூணு நூற்றி அறுபத்தி எட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று இரநூறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஒன்று. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று இரநூத்தி எண்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொன்று. மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று இரநூத்தி பதினாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எழுபத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி மூணு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ஐம்பத்தாறு இரநூத்தி எட்டு. இதில் முதல் கிரம நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு.
கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி அறுபது. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பர் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது. இதில் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தெட்டு அறுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல் கிராம் நம்பர் எட்நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொம்பது ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி ஐம்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பர் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பாஞ்சு நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல் கிராம் நம்பர் அறுநூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினஞ்சு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். முப்பதாம் தேதி, அதாவது இந்த மாதத்தோட நவம்பர் மாதத்தோட கடைசி ட்ரா பார்த்தோம்னா கர்னியா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது ட்ரா பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வரையில் நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது, இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துறாங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அதாவது இன்னொரு பதினெட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம் நண்பா. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாயிரம் நண்பா. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரமாயிருச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ ஏ போர்டில் வந்து ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து அறுபத்தேழு நாள் ஆச்சு நண்பா. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா எழுபது நாள் ஆயிரும் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர். அதாவது ஆறு அஞ்சு ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வரோம். அதாவது கொடுத்துருக்குறோம். அதாவது ஆறாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம்னு சொல்லியது இன்றைக்கி ஆறாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. அடுத்து பி போர்டில் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதமாயிரு. அதனால ஐம்பது நாள் கழித்து அஞ்சாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து சி போர்டில் ரெண்டாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகிறனாலுமே இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரு. இருபத்தி மூணு நாளுக்கு அப்புறம் ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஆறு அஞ்சு ரெண்டு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் நாம் ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணிட்டு வரோம். அதாவது பெருக்கல் முத்தை முறை ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் முறை. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் முறை மெத்தடு த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. அதுவும் போக நேற்று பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் கொடுத்தாங்க, சி போர்டில் இந்த மாதிரி ஏற்கனவே கொடுத்த நம்பரை அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வராங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர் ஜீரோ. அந்த ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஏழாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.